கிருஷ்ணகிரியில் பெண்ணை மிரட்டி கூட்டு பலாத்காரம் செய்த போதை வாலிபர்கள் அவர்களிடமிருந்த நகை மற்றும் பணத்தை பறித்த கொடூரமும் நிகழ்ந்துள்ளது. இந்த வழக்கில் 2 வாலிபர்களை போலீசார் கைது செய்த நிலையில் மேலும் 2 பேரில் ஒருவரை சுட்டு பிடித்துள்ளனர். மற்றொருவரை கால் முறிந்த நிலையில் போலீசார் கைது செய்துள்ளனர். பெண்ணை கூட்டு பலாத்காரம் செய்த வாலிபர்கள் பெண்ணிடம் இருந்த 7000 ரூபாய் அவரது வங்கிக் கணக்கில் இருந்து ஜிபே வாயிலாக 7000 ரூபாயை பறித்துள்ளனர். இது குறித்து வெளியில் சொன்னால் கொன்று விடுவோம், இதுவும் சரி ஜெயிலும் சரி எங்களுக்கு புதிதல்ல என்றும் மிரட்டி அனுப்பியுள்ளனர். இதையடுத்து அந்த பெண் அழுதபடியே சென்றுள்ளார். அங்கு இருந்த மக்கள் அது பற்றி விசாரித்துள்ளனர். அப்போது அழுதபடியே தனக்கு நேர்ந்த கொடுமையை கூறிய அந்த பெண் போலீசில் புகார் எதுவும் அளிக்காமல் சென்றுள்ளார். அப்பகுதி மக்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி டவுன் போலீசார் அந்த பகுதியில் விசாரணை மேற்கொண்டு அருகிலுள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் பெண்ணிடம் அத்துமீறல் மற்றும் வழிப்பறியில் ஈடுபட்டது கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையைச் சேர்ந்த 4 பேர் என்பது தெரியவந்துள்ளது. அவர்கள் மீது கிருஷ்ணகிரி டவுன் தாலுகா போலீஸ் ஸ்டேஷன்களில் ஏராளமான வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்துள்ளது. தமிழகத்தில் இலவச மின் இணைப்புகளை மார்ச் 15ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டும் என்று மின் வாரிய அதிகாரிகளுக்கு கெடு விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விரைவு ரயில்களில் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் எண்ணிக்கை குறைக்கப்படவில்லை, மாறாக அதிகரித்து வருகிறோம் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. சில ரயில்களில் முன்பதிவு இல்லாத பெட்டிகளை தெற்கு ரயில்வே குறைத்துள்ளதாக வெளியான தகவல் முற்றிலும் தவறானது. கடந்த மாதம் முதல் அனைத்து விரைவு ரயில்களிலும் முன்பதிவு இல்லாத பெட்டிகளை அதிகரிக்க ரயில்வே திட்டமிட்டது. இதற்காக ரயில் பெட்டி தொழிற்சாலைகளில் உற்பத்தி அதிகரிக்கப்பட்டுள்ளது என்றும், எனினும் மகா கும்பமேளா நிகழ்வுக்கு ரயில் பெட்டிகள் தேவைப்பட்டதால் கூடுதலாக தயாரிக்கப்பட்ட அனைத்து பெட்டிகளையும் இணைத்து சிறப்பு ரயில்களாக பிரயாக்ராஜுக்கு இயக்கப்படுகின்றன. அடுத்த மாதம் முதல் முன்பதிவு இல்லாத பெட்டிகளை அதிகரித்து ரயில்களை இயக்க திட்டமிடப்பட்டு அதற்கான பட்டியலும் தயாராக உள்ளதாக தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் செல்லம்பட்டி நெல் கொள்முதல் மையத்தில் கமிஷனுக்காக மூட்டைகளை எடை போட விடாமல் அப்பகுதி திமுக ஒன்றிய செயலாளர் ஒருவர் 5 நாட்கள் அலைக்கழித்ததாக மதிமுக ஒன்றிய செயலாளரும் விவசாயியுமான மணவாளக்கண்ணன் கண்ணீருடன் மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் புகார் கொடுத்துள்ளார். அவர் பேச முடியாமல் தேம்பி அழுததால் சக விவசாயிகள் தண்ணீர் கொடுத்து ஆறுதல் தெரிவித்தனர். கூட்டத்தில் அவர் பேசும்போது, செல்லம்பட்டியில் சுதாகரன் எனும் திமுக ஒன்றிய செயலாளர் அங்கு எல்லா நிர்வாகிகளுக்கும் காசு கொடுத்தால்தான் நெல் மூடைகளை நெல் கொள்முதல் மையத்தில் எடை போட அனுமதிக்க முடியும் என கட்டாயப்படுத்துகிறார். எனது நெல் மூட்டைகளை 5 நாட்கள் எடை போடாமல் நிறுத்தி வைத்து என்னை அலைக்கழித்தார். விவசாயிகள் நெல் பயிரிட முடியாமல் பரிதவிக்கிறோம். 40 கிலோ மூட்டைக்கு 70 ரூபாய் கமிஷன் கேட்கின்றனர். மாநில அரசு சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு ஒரு மூட்டைக்கு 10 ரூபாய் தருகிறது. அதுபோக விவசாயிகளும் ஒரு மூட்டைக்கு 25 ரூபாய், அலுவலகத்தில் உள்ளவர்களுக்கு 25 ரூபாய், உள்ளூர் பிரமுகர்களுக்கு 20 ரூபாய் கொடுத்தால் நெல் கொள்முதல் மையமே செயல்படும். இல்லாவிட்டால் மையத்தை நடத்தவிட மாட்டார். 3 ஆண்டுகளாக இப்படித்தான் இருந்தது. என்றாலும் இந்த முறை எல்லை தாண்டி செயல்படுகின்றனர். எல்லோரின் ஆதரவுடன் தான் கமிஷன் வசூலிக்கின்றனர். யாரிடமும் பேசி ஒரு பயனும் இல்லை. நேற்று 17 மையங்கள் திறந்துள்ளனர். செல்லம்பட்டி பகுதியில் 95% அளவுக்கு நெல் அறுவடை முடிந்துவிட்டது. ஆனால் 3 நாட்களுக்கு முன்பாக 17 மையங்களை எதற்காக திறக்க வேண்டும்? இப்போது மையத்தை திறந்தால் வெளியூர் வியாபாரிகள் தான் நெல்லை விற்று லாபம் பார்ப்பார்கள். விவசாயிகளுக்கு இங்கே வேலை இல்லை, வியாபாரிகளுக்குத்தான் முக்கியத்துவம் தருகின்றனர். செல்லம்பட்டியில் 5% நெல் கூட அறுவடைக்கு இல்லை. இன்னும் 50 மையங்கள் செயல்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடமும் தெரிவித்தேன். யாரிடமும் சொன்னாலும் நெல்லை எடை போட விடமாட்டேன் என்றார் திமுக ஒன்றிய செயலாளர். அவருக்கு பணம் கொடுத்த பின் தான் எடை போட அனுமதித்தனர். விவசாயிகளிடம் மூட்டைக்கு 65 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரை வசூலிக்கின்றனர். எங்கள் தலைமையிடம், அதாவது மதிமுகவிடம் தெரிவித்து விட்டேன். இதற்கு மேல் என்ன செய்வது என்று அவர் பேசினார். மாவட்ட ஆட்சியரிடம் ஆதங்கத்தை தெரிவித்த போது அவர் தேம்பி அழுத வண்ணம் வெளியே வந்து அழுது கொண்டே இருந்தார். பத்திரிகையாளர்கள் சமாதானப்படுத்திய போது உள்ளே பேசியதையே மீண்டும் பேட்டியாக தேம்பிக் கொண்டே கூறினார். விருதுநகர் மாவட்டத்தில் நடந்த கனிம வள கொள்ளையில் யார் யாருக்கு எவ்வளவு கமிஷன் என்றும் அரசு அலுவலர்களுக்கு பணம் வழங்கப்பட்டது குறித்தும் எழுதிய டைரி ஒன்றின் பக்கம் பரவி வருகிறது. அதில் கிராவல் விற்கப்பட்ட விவரம், கனரக வாகனங்களுக்கு பணம் வழங்கப்பட்ட விவரம், அரசு அலுவலர்களுக்கு பணம் வழங்கப்பட்ட விவரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்வி நிதி விஷயத்தில் திமுக பாஜகவினர் குழாயடி சண்டை போட்டு வருகிறார்கள் என்று சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar கூறியுள்ளார். 4 ஆண்டுகள் திமுக அரசு என்ன செய்தது? ஒரு மருத்துவக் கல்லூரியை கூட பெற்றுத்தர முடியவில்லை. மத்திய அரசிடம் மாணவர்கள் நிதியை கூட பெற்றுத்தர முடியாத அரசாக திமுக உள்ளது. கல்வி நிதி விஷயத்தில் திமுக பாஜகவினர் குழாயடி சண்டை போட்டு வருகிறார்கள். கல்வி நிதியை பெற்றுத்தர முடியவில்லை. ஆனால் அண்ணா சாலைக்கு வா, இங்கே வா, அங்கே வா என்று துணை முதல்வர் உதயநிதி அரைவேக்காடுத்தனமாக தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறார். திமுக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த 39 எம்பிக்களால் மாணவர்கள் கல்வி நிதியை பெற்றுத்தர முடியவில்லை. அவர்கள் ராஜினாமா செய்ய தயார் என்று முதல்வர் stalin அறிவிப்பாரா? பிரதமர் மோடியை சந்தித்து வலியுறுத்தாமல் stalin கண்ணீர் கடிதம் எழுதுவது யாரை ஏமாற்ற? நீட் தேர்வு ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்றனர். இப்போது என்ன ஆனது? அதிமுக ஆட்சியில் 8 ஆண்டுகள் மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தும் மின் கட்டணத்தை உயர்த்தவில்லை, சொத்து வரியை உயர்த்தவில்லை. அப்போது எதிர்க்கட்சி தலைவரான stalin நாங்கள் உயர்த்தாத மின் கட்டணத்திற்கு ஆர்ப்பாட்டம் செய்தார். தற்போது தனது ஆட்சியில் 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்திவிட்டார், சொத்து வரியை 150% உயர்த்திவிட்டார் என்றும் RB Udhayakumar பேசியுள்ளார்.